படிப்பு வந்து ப்ளஸ் டூ தான் படிச்சிருக்காரு. முப்பதாயிரம் ரூபாய் ப்ரைவேட் கம்பெனிலைங்க. அப்பா முத்துசாமி ஒர்க்கிங், அம்மா கமலா ஹவுஸ் ஒய்ஃபு. வருமானம் இருபதாயிரம். சித்தாயி கூட்டங்க, கொங்கு நாடார், கோயம்புத்தூருங்க. இது செவ்வாய் நாலில் இருக்குது. நீங்கள் வந்து தம்பி வந்து எண்பத்தி ஏழுங்க, எண்பத்தெட்டு எண்பத்தொம்போது நீங்கள் இருந்தால் நாடார் உட்பிரிவு அனைத்தும் சம்மதம். நாலில் பரிகார செவ்வாய் தான் இருக்குங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜெய் ஜீவா, சஞ்சய் ஜீவா. இவங்க வந்து எம்பிஏ முடிச்சிருக்காங்க. அப்பா செங்கோட்டையன் லேட்டு, அம்மா செல்வி. மிதுன லக்கணங்க, சிம்ம ராசி, பூரம் பாதம் நாலு, சுத்த ஜாதகங்க. நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வெள்ளிக்கிழமை பிறந்திருக்காரு. ஒம்பது நாற்பத்தஞ்சு பிஎம், ஐப்பசி பத்தொம்போதுங்க. இடம் வந்து திருச்செங்கோடு. கொங்கு நாடாருங்க, மணியங்குளம். குலதெய்வம் வந்து குப்பனசாமி முத்தூரில் இருக்குங்க. இவங்க வந்து மார்க்கெட்டிங் டெக் டெக்ஸ்டைல் கெமிக்கலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. தம்பி ஒன்று. இருப்பிடம் வந்து பார்த்திங்கன்னா குமாரபாளையம். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். மிடில் கிளாஸுங்க. ஜாதக கட்டத்தை பார்க்கலாம். நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இது சுத்த ஜாதகம் தாங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். தம்பி இப்படி தான் இருக்கு அப்படி. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அருள் கார்த்திகேயன். அப்பா பேர் முத்துசாமி, அம்மா பேர் ஈஸ்வரி. சிம்ம லக்கணங்க, ரிஷபராசி, கார்த்திகை மூணாவது பாதம், திதி வந்து த சதுர்த்தசி. இவங்க பிறந்தது பார்த்திங்கன்னா அஞ்சு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பதினொன்று ஐம்பத்தொம்போது பிஎம்ங்க. இடம் வந்து கோபிச்செட்டிப்பாளையம். ஜாதக கட்டத்தை பார்க்கலாங்க. நாலு அஞ்சு. இது சுத்த ஜாதகங்க. எல்லாம் நாலாவது சூரியன் புதன் குரு சேர்ந்துருக்கு. எல்லாம் சுத்த ஜாதகத்தில் இருந்தால் தம்பி பாருங்கள் எப்படி தான் இருக்கா அப்படி. இப்போ date of birth Arul Karthikan B A முடிச்சிருக்கா அப்படி. பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகத்தில் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு இருந்தால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். பயோடேட்டா பார்க்கலாம். முத்தங்கூட்டம் கற்கண்ணமார் கருப்பராயன் கோவில் வெள்ளோடு. அக்கா ரெண்டுங்க திருமணமானவர். இவங்களுக்கு மூணு ஏக்கர் இருக்குது. தம்பி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் முப்பதாயிரரூவா சம்பளம். அப்பா வந்து கண்டக்டரு, அம்மா வந்து வில்லேஜ் ஆஃபீஸ் இது பிரசிடெண்ட்டாக பிஎன் பாளையத்தில் இருக்காங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம். தம்பி பாருங்க இப்படி தான் இருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தம்பி பேர் மோகன்ராஜ், அப்பா பேர் பழனிசாமி, அம்மா பேர் தெய்வானை. விருச்சிக லக்கணம், சிம்மராசி, பூரம் ஒன்றாவது பாதம். திதி வந்து ஏகாதசி திதிங்க. டேட் ஆஃப் பர்த்து தொண்ணூற்றி ஆறு இருபத்தி எட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுங்க. எட்டு முப்பது பிஎம் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்காங்க. சித்திரை பதினாறு. ஜாதக கட்டத்தை பார்க்கலாங்க. லக்கண கட்டத்தில் ஒன்றும் இல்லை, ரெண்டு நாலு ஆறில் தான் இருக்குது, ஏழு சுத்தமாக இருக்குது. இது சுத்த ஜாதகங்க. பயோடேட்டா பார்க்கலாம். தம்பி பாருங்கள் இப்படி தான் இருக்கா அப்படி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா பிடெக் பெட்ரோல் கெமிக்கலுங்க. மாத வருமானம் இன்ஜினியரிங் பிடெக் முடிச்சிருக்கா அப்படிங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் மொடக்குறிச்சிங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம்.